ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. அவிட்ட நட்சத்திர நேயர்களே, ரொம்ப டென்ஷன், ஒரு ஆட்டு ஆட்டுது, என்னென்னமோ பண்றேன். நீட்டுக்கு 3 முறை எழுதினேன், நான் ஜெயிக்க முடியல சாமி. 8 முறை கவர்மெண்ட்ல ஜெயிக்கல சாமி, இதை வழி கொடுங்க சாமி அப்படிங்கிறீங்க. நீங்கள் அஸ்வினி நட்சத்திரனைக்கு கையில் எடுங்க, அப்ளிகேஷன் போடுங்க, நீட்டுக்கு நான் இன்ஸ்டியூட்ல போய் சேருங்க, பொண்ணு பார்க்க போங்க, மாப்பிள்ளை பார்க்க போங்க, யாரா சந்திக்க போறீங்களா, அரசு வேலைக்கு முயற்சி பண்ணீங்களா, அப்ளிகேஷன் போடுங்க. நீங்கள் எந்த ஒரு காரியம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு செஞ்சீங்கன்னா நீங்க கண்டிப்பாக வெற்றி அடைப்பீர்கள், சாதிப்பீர்கள். சரி, சும்மா போக முடியாது இல்லையா? எல்லாரும் சும்மா போக முடியாது. அப்ப என்ன செய்யலாம்? சரஸ்வதி, வாணி, கலைவாணி, கலைமகள், இந்த வீணையினுடைய பெயர், மறுபெயர். இந்த மாதிரி பேர் உள்ளவங்களை உங்க வீட்டில் கண்டிப்பாக இருப்பாங்க, இல்லை உறவுல இருப்பாங்க, இல்லை நட்பில் இருப்பாங்க, ஏங்க பக்கத்தில் இருப்பாங்கங்க. நீங்கள் பேச்சு போட்டு பக்கத்தில் இருப்பாங்க. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, நிகழ்ச்சியை பார்க்கலையா, உங்க பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க அவங்க தான். அவங்கள சொல்லிருங்க, நாளைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போகிறோம், மாப்பிள்ளை பார்க்க போகிறோம், வந்துருங்க அப்படின்னா அவங்க வந்துருவாங்க. போங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீர்கள், வாழ்க்கையில் சாதிப்பீங்க. நீங்கள் தாங்க கிங்கு, இந்த வருஷத்தில் கிங்காக போறீங்க. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் சக்தி ஜோதிடம் சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.